அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது தை வெள்ளி வழிபாட்டின் சிறப்பு பற்றி. பிருகுவாரே சதம் தீமான் படேத் வத்சரமாத்ரகம் அஷ்டைஸ்வர்யமவாப்னோதி குபேர இவ பூதலே தாரித்ர்ய மோச்சனம் நாம ஸ்தோத்ரமம்பாபரம் சதம் ஏன ஸ்ரீயமவாப்னோதி கோட்டி ஜன்ம தரித்ரதஹ. வெள்ளிக்கிழமைகளில் அன்னையின் இந்த 108 உயர்ந்த நாமாக்களை கொண்டு அர்ச்சனை செய்பவர்கள் வறுமையிலிருந்து விடுதலை பெற்று குபேரனைப் போல அனைத்து செல்வங்களையும் அடைவார்கள் மற்றும் வறுமையிலிருந்தும் விடுபடுவார்கள். பல பிறவிகளுக்கு மகத்தான இன்பத்தை அனுபவித்த பிறகு அவர்கள் தேவியின் பாத கமலங்களை அடைவார்கள் என்கிறது இந்த லக்ஷ்மி அஷ்டோத்தர ஸ்துதி. ஆகவே அம்பாளுக்கு உகந்த தை மாத வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோயிலுக்கு சென்று அவளை வணங்கினால் நம்மையும் நம் குடும்பத்தையும் தழைக்கச் செய்வாள் அன்னை பராசக்தி. ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம் என்பார்கள். அதே போல ஒவ்வொரு மாதமும் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அம்பிகைக்குரிய அற்புதமான நாட்கள். அதனால்தான் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் மகாசக்தி குடிகொண்டிருக்கும் தலங்களில் பெண்கள் பலரும் சென்று வழிபடுகிறார்கள். அந்த வகையில் தை மாத வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுக்கு மிகவும் விசேஷமானவை. அம்பாளுக்கு பூக்கள் சூட்டி தீபமேற்றி வழிபட்டால் இன்னும் இன்னும் உங்களை வளமாக வாழச் செய்வாள். அருகிலுள்ள அம்மன் கோயிலுக்கு செல்லுங்கள். அம்பாளை மனமுருக பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் வீட்டில் கடன் பிரச்சனையாக இருந்தாலும், கல்வியில் குழந்தைகள் மந்தமாக இருந்தாலும், நல்ல உத்தியோகம் கணவருக்கு அமைய வேண்டும் என்றாலும், உத்தியோகத்திலும் பதவி உயர்வு கிடைக்க வேண்டும் என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாலும், சகல பிரச்சனைகளையும் அன்னை பராசக்திக்கு முன்னே எடுத்து வையுங்கள். அனைத்தையும் சீராக்கி தந்தருள்வாள் அன்னை பராசக்தி.
சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே ஸர்வஸ்யார்திஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே !! ஸர்வஸ்வரூபே ஸர்வேசே ஸர்வசக்தி சமன்விதே பயேப்யஸ்த்ராஹிநோ தேவி துர்க்கே தேவி நமோஸ்துதே !! மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்ரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேகிமே சதா। ஸர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே !! சுபம் பவது கல்யாணி ஆயுராரோக்ய சம்பதாம் மம சத்ருவ்யாதி விநாசாய தீபஜ்யோதி நமோஸ்துதே !! ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை, அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பூ நிறத்தாளை, புவியடங்கக் காத்தாளை, அங்குசம் பாசம் குசுமம் கரும்பும் அங்கை சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. இதன் பொருள், மாதுளம்பூ போல சிவந்த நிறமும் மூன்று கண்களும் கைகளில் ஐந்து வகை மலரம்புகளும் பாசக்கயிறும் அங்குசமும் கரும்பு வில்லும் கொண்டு உலகங்களை படைத்து அழிவு காலம் வரை உயிர்களெல்லாம் காத்தருளும் நம்முடைய தாயான அபிராமியை வணங்குவோர்க்கு தீவினை எதுவும் இல்லை. ஆகவே மேற்சொன்ன ஸ்லோகங்களை மனமுருக அன்னையின் முன் பாடி அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். உங்கள் குங்குமத்தை காத்தருள்வாள் தேவி ஜெகன்மாதா. மாங்கல்ய பலம் தந்து நன்மைகளெல்லாம் தந்தருள்வாள் அந்த அம்பிகை. வெள்ளிக்கிழமை விரதத்தின் பலன்கள். லக்ஷ்மி தேவி செல்வத்தின் அதிதேவதை. அவரை வழிபடுவதால் வீட்டில் செல்வம் பெருகும், பொருளாதார நிலை உயரும். இந்த அன்னையின் வழிபாட்டின் மூலம் குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை ஏற்படும். வெள்ளிக்கிழமை விரதம் மற்றும் வழிபாடு மனதிற்கு அமைதியை தரும். லக்ஷ்மி தேவியின் அருளால் மனதில் இருக்கும் ஆசைகள் நிறைவேறும். தொழில் வளர்ச்சிக்கு தேவையான அதிர்ஷ்டம் உண்டாகும். கடன் தொல்லையில் இருப்பவர்களுக்கு கடன் நீங்கி நிம்மதி கிடைக்கும். வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் நீங்கி நேர்மறை சக்திகள் பெருகும். வீட்டிலுள்ள திருஷ்டி முதலானவை நீங்கும்.
மங்கள காரியங்களை விரைவில் நடத்தித் தருவாள் அன்னை பராசக்தி. எனவே வெள்ளிக்கிழமைகளில் அன்னை பராசக்தியை வணங்கி தனம் தானியம் பெருகி எல்லா வளமும் நலமும் பெற்று நிறைவாய் வாழ்வோம். இடர்தரு தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய், சுடர்தரு அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய், படர்தரு இருளில் பரிதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய், ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி என்று அன்னையை தினமும் குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்வோம். அன்னை ஆதிபராசக்தி திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம்.